திருவனந்தபுரம் செல்லும் பேருந்து. ஜன்னலோரம் இருந்த ஓர் இருக்கையில் நித்யா அமர்ந்திருந்தாள். ராதா கூறிய சம்பவங்களையெல்லாம் திரும்ப திரும்ப அவள் மனத்திரையில் ஓடின. தக்க சமயத்தில் கண்ணன் ராதாவின் குடும்பத்தினரை எச்சரிக்கை செய்திராவிட்டால் என்ன ஆகியிருக்கும்? திருமணம் முடிந்து நாதனின் பித்தலாட்டங்கள் வெளியாகியிருந்தால் அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு தலைக்குனிவு! முதல் நாள் மதிய உணவிற்குப் பிறகு வெகுநேரம் தன்னுடைய கதையை விவரித்த ராதாவிற்கு உண்மையிலேயே நித்யாவின் வருகை பெரிய ஆறுதலாக இருந்திருக்க வேண்டும். அவளுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஒருத்தி கிடைத்தாளே, அதுவும் அவளுடைய கல்லூரித் தோழி. நித்யாவிற்கு விடை கொடுத்து அனுப்பிய போது தன்னுடன் எப்பொழுதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும்படியும் நித்யாவின் திருமணத்திற்குத்தான் கண்டிப்பாக வருவதாகவும் கூறியதை நித்யா நினைத்து மனம் நெகிழ்ந்தாள். ராதா தன்னை பற்றி எவ்வளவு கூறியிருந்தால் கண்ணன் நித்யா மதுரையை விட்டு புறப்படுவதற்கு முன்பு போன் செய்து அவளுடைய இனிய பயணத்துக்கு வாழ்த்து கூறியிருப்பான். மேலும் அவன் தன்னுடைய திருவனந்தபுரம் நம்பர் ஒருவரின் விலாசத்தை கொடுத்து அவரை பார்க்குமாறும் சொன்னானே. பேரிரைச்சலுடன் கிளம்பிய விரைவு வண்டி நித்யாவை அவளுடைய நினைவலைகளிலிருந்து மீட்டது. வெயிலும் அதிகமில்லை. சுகமான காற்று விர் என்று வீசியது. இவற்றை அனுபவித்தவாறே பேருந்து செல்லும் பாதையை பார்வையிடலானாள் நித்யா. பொதுவாகவே கேரள மாநிலம் நீர்வளம் கொண்டது. அங்கு தென்னையும் பலாவும் மண்டி கிடக்கும். நீர் ஓடைகள் சலசலவென்று எங்கும் காட்சி அளிக்கும். இயற்கைச் சூழல் மிகவும் அருமையாக இருக்கும். வாளிப்பும் வனப்பும் கொண்ட மங்கையரும் கட்டுமஸ்தான ஆடவரும் நிறையவே உண்டு. திருவனந்தபுரம் அழகான ஊர். அம்பலம் என்று கூறப்படும் அழகான பத்மநாபசாமி கோயில், ஆட்டக்கல் பகவதி அம்மன் கோயில், இங்கெல்லாம் பக்தர்கள் கூட்டம் மற்றும் மிருக காட்சி சாலை, அரண்மனை என்று பார்க்க ஏராளமான இடங்கள். திருவனந்தபுரம் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சிறிய வீடு. ஜனக்கூட்டம் அதிகமற்ற இடம். காலை நேரம். வீட்டின் முன் அறையில் தொலைபேசி ஒலித்தது. வேகமாக ஒருவர் வந்து போனை எடுத்தார். ஹலோ என்றார். பேசியவருக்கு வயது 40க்கு ஒன்றிரண்டு குறைய இருக்கலாம். நான் மிஸ்டர் விவேக்கிடம் பேச முடியுமா என்று மறுமுனையில் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. நான் விவேக் தான் பேசுகிறேன். Good morning sir. என் பெயர் நித்யா. மதுரையிலிருந்து வருகிறேன். மிஸ்டர் கண்ணன் உங்களை தொடர்பு கொள்ளச் சொன்னார். Good morning miss Nithya. நேற்றே கண்ணன் எனக்கு போன் செய்து நீங்கள் வருவதை பற்றிச் சொன்னார். ஆமாம், நீங்கள் இப்பொழுதுதான் வருகிறீர்களா? இல்லை சார், நேற்று சாயந்திரம் வந்தேன். சற்று நேரமாகிவிட்டது. ரொம்பவும் களைப்பாக இருந்ததால் ஓட்டலில் ரூம் எடுத்து தங்கிவிட்டேன். வேறு எங்கும் போகவில்லை. அதனால் இப்பொழுது போன் செய்தேன். நான் உங்களை தொந்தரவு செய்கிறேனா?
ஓ, நிச்சயமாக இல்லை. நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீர்கள்? நான் இன்னும் சிறிது நேரத்தில் வருகிறேன். இவ்வாறு கூறிய விவேக் நித்யா தங்கியிருக்கும் இடத்தை குறித்துக் கொண்டார். பிறகு உள்புறந் திரும்பி அம்மா என்று அழைத்தார். உள்ளே இருந்து வயதான ஓர் அம்மா வந்தாள். அவருடைய தாயாகத்தான் இருக்க வேண்டும். அம்மா, நான் கொஞ்சம் சீக்கிரம் புறப்படுகிறேன். அப்படியே ஆபீஸ் போய்விடுவேன். சந்தரை நீங்கள் தயார் செய்து பள்ளிக்கு அனுப்பிவிடுங்கள் என்று விவேக் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே 6 வயதுள்ள சிறுவன் ஒருவன் அங்கே வந்தான். குளித்துவிட்டுச் சீருடை மாற்றிக்கொண்டு தோற்றமளித்தான். விவேக் அவனிடம், சந்தர் பாட்டிக்கு தொந்தரவு கொடுக்காமல் சாப்பிட்டுவிட்டு சீக்கிரமே பள்ளிக்குப் போய்விடு எனவும், சரி அப்பா என்று சந்தர் தலையாட்டினான். விவேக் விடை பெற்றுக்கொண்டு தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டுச் சென்றார். ஓட்டல் அறையில் காலிங் பெல் இருமுறை ஒலித்தது. நித்யா எழுந்து சென்று கதவை திறந்தாள். ஹலோ நித்யா, நான் தான் விவேக் என்றவாறே உள்ளே நுழைந்தவரே, வாங்க வாங்க என்று வரவேற்று ஒரு இருக்கையில் அவரை அமரச் செய்தாள் நித்யா. பயணம் எல்லாம் எப்படி இருந்தது? திருவனந்தபுரம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று விவேக் கேட்டார். பஸ்ஸில் தான் வந்தேன். வரும் வழியெல்லாம் நன்றாக இருந்தது. ஊரும் பார்க்க நன்றாகவே இருக்கு. ஆனால் இனிமேல்தான் சுற்றி பார்க்க வேண்டும். முக்கியமாக மிஸ்டர் கண்ணனும் ராதாவும் உங்களை ரொம்பவும் கேட்டதாகச் சொல்லச் சொன்னார்கள். நித்யா கூறியதற்கு மறுமொழியாக விவேக், ரொம்ப thanks. நானும் கண்ணனும் ஒரே பத்திரிகையில் வேலை பார்க்கிறோம். நான் திருவனந்தபுரம் பகுதி செய்திகளைச் சேகரிப்பதிலும் ரிப்போர்ட் செய்வதிலும் கவனம் செலுத்துகிறேன். அது போகட்டும். நீங்கள் ஊரைச் சுற்றி பார்க்க வேண்டாமா? இல்லையேல் எங்கள் வீட்டிற்கு வருகிறீர்களா? சந்தர், என் மகன், என் அம்மா இருவரும் வீட்டில் இருக்கிறார்கள் என்றார். நான் 2 நாட்கள் ஊரை சுற்றி பார்த்துவிட்டு நாளை மறுநாள் உங்கள் வீட்டிற்கு வருகிறேனே. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். நாளை மறுநாள் எனக்கு விடுமுறை. நீங்கள் நம் வீட்டிலேயே நாள் முழுவதும் இருக்கலாம். சரி, நான் ஒன்று சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஆட்டோக்காரர் ஒருவர் இந்த ஓட்டலுக்கு வெளியே தானிருக்கிறார். அவரை நான் உங்களுக்கு அமர்த்திக் கொடுக்கிறேன். அவர் உங்களை முக்கியமான எல்லா இடங்களுக்கும் அழைத்துச் செல்வார். நடுவில் ஏதாவது தேவை என்றால் எனக்கு போன் செய்யுங்கள் என்று தன் செல் நம்பரையும் கொடுத்தார் விவேக். 5 நிமிடங்களில் நித்யா தயாராகிவிட்டாள். அறையை பூட்டிக் கொண்டு இருவரும் வெளியே வந்தனர். விவேக் ஆட்டோக்காரரிடம் ஏதோ பேச அவரும் தலையசைத்தார். நித்யாவை ஆட்டோவில் ஏறிக்கொள்ளுமாறு சொன்ன விவேக் கையை அசைத்து விடை கொடுக்கவும் நித்யாவும் கை அசைக்க ஆட்டோக்காரர் வண்டியை வேகமாகச் செலுத்தினார். விவேக் தன்னுடைய அலுவலாக விரைந்தார். காலை 8 மணி. நித்யா விவேக் வீட்டு வாசலில் ஆட்டோவில் வந்து இறங்கினாள். 2 நாட்களும் அவளை பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்ற அதே ஆட்டோக்காரர்தான். விவேக் முகமலர்ச்சியுடன் அவளை வரவேற்றார். வாருங்கள் நித்யா, உட்காருங்கள் என உபசரித்த பின் தன்னுடைய அம்மாவை அழைத்தார். அவள் வந்ததும், அம்மா, நேற்று சொன்னேனே, ராதாவின் தோழி நித்யா இவங்கதான் என்றார். கை கூப்பித் தன்னை வணங்கிய நித்யாவை பார்த்து, வாம்மா, நீ வந்தது ரொம்பவும் சந்தோஷம். கண்ணன் ராதா எல்லாரும் சோக்கியமா என கேட்டாள் விவேக்கின் தாய். எல்லோரும் நல்லாயிருக்காங்கம்மா. பாவம் காலை வேளையிலே உங்களைத் தொந்தரவு செய்யறேன். அதெல்லாமில்லை நித்யா. கொஞ்ச நேரத்தில் சந்தர் ஸ்கூலுக்கு போய் விடுவான். அப்புறம் வேலை ஒன்றும் இல்லை. விவேக், சந்தர் என்று குரல் கொடுக்கவும், என்னப்பா என்றவாறே பள்ளிச் சீருடையில் இருந்த சந்தர் வந்தான். நித்யாவை திடீர் என்று பார்த்ததும் சற்றே நெளிந்தான். சந்தர் ஆண்டிக்கு நமஸ்தே சொல்லு என விவேக் சொல்லவும் அழகாக கை குவித்து நமஸ்தே ஆண்டி என்றான் அவன். நமஸ்தே சந்தர் என்று தன்னுடைய கைப்பையிலிருந்து ஒரு பெரிய சாக்லேட் டப்பாவை எடுத்து அவனிடம் நீட்டினாள். சந்தர் சிறிது தயங்கியவாறே அவன் அப்பாவை பார்த்தான். விவேக் தலையசைத்ததும் அதை பெற்றுக்கொண்டு thanks aunty என்றான். பிறகு சாக்லேட் பெட்டியை பாட்டியிடம் கொடுத்துவிட்டான். சந்தர், ஸ்கூலுக்கு நேரமாச்சு, பையை எடுத்துக்கொள் என அவனுடைய பாட்டி சொல்ல அவன் அவ்வாறே செய்த பின் நித்யாவிடமும் விடை பெற்றுக் கொண்டான். நித்யா, நீங்கள் அம்மாவுடன் பேசிக் கொண்டிருங்கள், வந்துவிடுகிறேன் என்று விவேக் சந்தருடன் வெளியேறினார். ஒரு நிமிடம் இரும்மா என்று உள்ளே சென்ற விவேக்கின் அம்மா பிஸ்கட்டும் காபியும் கொண்டு வந்தாள். சாப்பிடம்மா, விவேக் வந்த பிறகு சீக்கிரமே சாப்பிட்டு விடலாம் என்றாள் தொடர்ந்து. காபியை மெல்ல பருகியவாறே, ஏம்மா, வீட்டில் நீங்கள் மட்டும்தானா? துணைக்கு வேறு யாரும் இல்லையா என்று நித்யா கேட்ட கேள்வியில் தொக்கி நின்ற பொருள் விளங்கியது. இருந்தாலும் விவேக்கின் தாய், நாங்கள் 3 பேர்கள்தான். வீட்டு வேலை செய்யும் பெண் காலையிலும் மறுபடி சாயந்திரமும் வருவாள் என்றாள். நாங்கள் 3 பேர்தான் என்று அழுத்தமாக பதில் வந்ததால் விவேக்கின் மனைவி இல்லை போலும் என்று யூகித்த நித்யா அதை பற்றி மேலும் கிளறவில்லை. வீடு மிகவும் நன்றாக இருக்கிறது என்று பேச்சை மாற்றினாள். இந்த இடம் மிகவும் அமைதியாக இருக்கும். சுற்றி ஒரே சோலையாக இருக்கும். வாயேன் வீட்டைச் சுற்றி பார்க்கலாம் என்று பெரியம்மா அழைக்கவும் நித்யா தயாரானாள். வரவேற்பறை, 2 படுக்கை அறைகள், சமையல் அறைகள், சமையல் அறை, அதை ஒட்டிய சாப்பிடும் அறை, பூஜை அறை, சாமான்கள் போடும் அறை என்று மிகவும் ஏற்பாடாக இருந்தன. மாடியில் வேறு ஓர் அறை, தனி வீடு.
சென்னையில் இது மாதிரி ஓர் இடம் வேண்டுமானால் அதிகமாக விலை கொடுக்க வேண்டும் என்று எண்ணமிட்டாள் நித்யா. வீடு ஏற்பாடாக மிகவும் அழகாக இருக்கிறது. ஆமாம், நீங்கள் இந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் தானா அம்மா என்று நித்யா கேட்டாள். இல்லை நித்யா, நாங்களும் மதுரையைச் சேர்ந்தவர்கள்தான். விவேக்கின் அப்பா ஒரு வங்கியில் வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அதற்கு பிறகு இந்த ஊரைச் சேர்ந்த ஒரு தனியார் கம்பெனியில் ஆபீஸ் கணக்கு வழக்குகளை பார்க்க கூப்பிட்டனர். நாங்கள் இங்கே வந்தோம். விவேக்கிற்கும் காலேஜ் படிப்பு முடிந்து இங்கேயே வேலை கிடைத்துவிடவே வீடு வாங்கி வந்துவிட்டோம். 2 வருடம் முன்புதான் அவர் காலமானார். பழைய நினைவுகளின் அழுத்தத்தினால் அந்த அம்மாள் மூனமானாள். சிறிது நேரம் நித்யாவும் தலையை குனிந்தவாறு இருந்தாள். பிறகு, என்ன செய்வது, இயற்கையின் நியதியை யார்தான் மாற்றக்கூடும் என்று சமாதானமாக கூறினாள். தொடர்ந்து கேட்டாள். ஆமாம், சந்தர் மிஸ்டர் விவேக்கிற்கு ஒரே மகனா? அவன் அம்மா இல்லையா? இந்த கேள்வியை எதிர்பார்த்ததாலும் அதற்கு பதில் சொல்ல வேண்டுமா என்று எண்ணியவள் போல், அது ஒரு பெரிய கதை நித்யா என்று அந்த அம்மாவை தொடர்ந்து பேசவிடாமல் காலிங் பெல் ஒலி இருமுறை எழுந்தது. கதவை திறந்ததும் விவேக் உள்ளே வந்தவாறே, அம்மா, நித்யாவிற்கு காபி கொடுத்தீங்களா என்று கேட்டார். கொடுத்தேன் அப்பா, கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். சரி, நான் சமையலை கவனிக்கிறேன், சீக்கிரமே சாப்பிட்டு விடலாம் என்றாள் விவேக்கின் தாய். நித்யா, அம்மா, நான் ஏதாவது உதவி செய்யட்டுமா என்று கேட்டதும் விவேக்கின் அம்மா, பிரமாத சாப்பாடு ஒன்றுமில்லையம்மா, நீ அவனுடன் பேசிக் கொண்டிரு என்று சிரித்தவாறே உள்ளே சென்றாள். விவேக், அம்மா எப்பொழுதும் தன் போக்கிலேயே வேலை செய்வாங்க என்றார். பிறகு, வீடெல்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு என்று வினவவும் நித்யா, ரொம்பவும் அழகாகவும் அமைதியாகவும் இருக்கு என்று பாராட்டினாள். இருவரும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். நித்யா தன் படிப்பு, தொழில், குடும்பம் தான் திருவனந்தபுரம் வரக்காரணம் இவை பற்றி கூறினாள். எல்லாவற்றையும் கேட்ட விவேக், ஆமாம், இப்படி பல ஊர்களை தனியே போய் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உங்களுக்கு தோன்றியது என்று கேட்டார். நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது எனக்கு பாடம் நடத்திய ஒரு பேராசிரியர் கூறியதுதான் இதற்கு காரணம். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, உத்தியோகம், திருமணம், குழந்தைகள் என்று 100க்கு 90 பேர் ஆணோ பெண்ணோ இருக்கின்றனர் நம் ஊரில். பல தரப்பட்ட மக்களைப் பற்றியும் பல பேருடைய எண்ணங்கள், இலட்சியங்கள், வாழ்க்கை முறை இவற்றை எல்லாம் தெரிந்து கொள்ளுவதும் இல்லை, தெரிந்து கொள்ள விரும்புவதும் இல்லை.
ஆனால் மேலை நாடுகளில் படிப்பு முடிந்ததும் இளைஞர்களும் இளம் பெண்களும் பல ஊர்களுக்கும் போய் அனுபவம் அடைவதை ஒரு வழக்கமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் அடிக்கடி கூறுவார். உண்மையில் நான் படித்த சில ஆங்கில புத்தகங்களில் கூட அப்படி விவரிக்கப்பட்டிருக்கிறது. பல நாடுகள் என்றில்லாவிட்டாலும் நம் நாட்டிலாவது சில இடங்களுக்குப் போனால் என்ன என்றுதான் நான் இவ்வாறு புறப்பட்டேன். நித்யாவின் தெளிவான இந்த பதில் விவேக்கை மிகவும் கவர்ந்தது. ரொம்பவும் சரிதான். ஆனால் பல நிறுவனங்கள் ஆண்களையும் பெண்களையும் உத்தியோக முறையில் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புகிறதே, அது கூட நல்லதுதானே? அது உண்மைதான் சார். ஆனால் நிர்வாகம் அனுப்புவது அவர்களுடைய வேலை விஷயமாக. தன்னிச்சையாக நான் அனுபவ படிப்பு படிக்கப் போகிறேன் என்று அந்த வாய்ப்பை பயன்படுத்தினால் நிர்வாகம் சும்மா விடுமா? விவேக் வாய்விட்டுச் சிரித்தார். ஸ்மார்ட் கேர்ள் என்று எண்ணிக்கொண்டார். நித்யாவும் சிரித்தவாறே, ஆமாம் சார், என்னை பற்றி எல்லாம் சொன்னேன். நீங்கள் வயதிலும் அனுபவத்திலும் பெரியவர். உங்களை நான் ஒன்று கேட்கலாமா என கேட்டாள். கேளுங்கள் என்றார் விவேக். ஆமாம், நீங்கள் செய்யும் வேலையை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டீர்களா? தொடர்ந்து இதிலேயா இருப்பீர்களா? இல்லை சந்தர்ப்பம் கிடைத்தால் மாறுவதாக எண்ணம் உண்டா? மிஸ் நித்யா, நான் மதுரையில் பிஎஸ்சி படித்து முடித்தேன். வேலை என்று வந்த பொழுது பல வேலைகளுக்கு அந்த தகுதி போதாது என்று அறிந்தேன். அந்த சமயத்தில் நிறைய பத்திரிகைகளும் புத்தகங்களும் படிக்கத் தொடங்கினேன். இயற்கையாகவே நான் படித்தவற்றை பல பேருடன் பகிர்ந்து கொள்ளும் வழக்கம் கொண்டவன். தற்செயலாக நான் தற்சமயம் வேலை பார்க்கும் பத்திரிகையின் எடிட்டரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று அவர் என்னை, நீங்கள் ஏன் பத்திரிகை துறைக்கு வரக்கூடாது என்று கேட்டார். நான் உடனே பதில் சொல்லவில்லை. அவரும் என்னை அவசரப்படுத்தவில்லை. ஒரு நாள் யோசித்துப் பாருங்கள். விருப்பமிருந்தால் நாளை மாலை 4 மணிக்கு என்னை ஆபீஸிற்கு வந்து பாருங்கள் என்று தன் விலாசத்தை கொடுத்தார். வீட்டுக்கு வந்த பிறகு அப்பாவிடமும் அம்மாவிடமும் கலந்து பேசி அப்பாவிடம் சம்மதம் பெற்றுக்கொண்ட பிறகே இந்த வேலையில் சேர்ந்தேன். ஏறக்குறைய 15 வருடங்கள் ஓடிவிட்டன. இந்த தொழிலில் ஊறிவிட்டேன். வருமானம் ஓகோ என்றில்லாவிட்டாலும் வசதியாக வாழலாம். அப்படி ஒரு கால் எதிர்காலத்தில் நான் வேலை மாற நேர்ந்தாலும் அது பத்திரிகை துறையாகத்தான் இருக்கும். கண்ணனை எப்படி அறிவீர்கள்? நாங்கள் இருவரும் ஒரே ஊர்க்காரர்கள். போதாதற்கு ஒரே பத்திரிகைக்காக வேலை செய்கிறோம். அவ்வளவுதான். நித்யா கொஞ்சம் தயங்கிவிட்டு, சார், உங்களுடைய தீர்மானமான பேச்சு எனக்கு மிகவும் பிடித்திருக்கு. ரொம்ப பர்சனலாக ஒரு கேள்வி. தயவு செய்து என்னை தப்பாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். விருப்பமில்லாவிட்டால் பதில் சொல்ல வேண்டாம். சந்தரின் அம்மாவை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே என்று கேட்டுவிட்டாள். விவேக் சாப்பாடு ரெடியாயிருந்தது என்றவாறே விவேக்கின் அம்மா வந்தாள். தொடர்ந்து வேலை செய்ததால் சற்றே களைப்புடன் காணப்பட்டாள். ஓர் இருக்கையில் அமர்ந்தும், நீங்க ஒரு 10 நிமிடம் ஓய்வு எடுங்கம்மா, பிறகு சாப்பிடலாம் என்றாள் நித்யா. விவேக்கும் அதை ஆமோதித்தார். தான் கேட்ட கேள்விக்கு விவேக் பதில் கூறும் முன்பே தங்களுடைய பேச்சு தடைப்பட்டதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் நித்யா, அம்மா நீங்க அடிக்கடி கோவிலுக்கு போவீங்களா என்று கேட்டாள். ஒரு மாசத்துக்கு ஒருமுறை எல்லாருமாகச் சேர்ந்து போவோம். வருஷத்துக்கு ஒருமுறை குருவாயூருக்கு போவோம். இப்படியே சற்று நேரம் பேசிக் கொண்டிருக்கையில விவேக் குறுக்கிட்டு, அம்மா, நாம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு விடலாம், அப்புறம் நீங்கள் ரெஸ்ட் செய்து கொள்ளலாம் எனவும் அவருடைய அம்மாவும் நித்யாவும் தேவையான ஏற்பாடுகளை செய்தனர். பகலுணவு முடிந்ததும் விவேக் தன் தாயை ஓய்வு எடுத்துக் கொள்ளச் சொன்னார். பிறகு, மிஸ் நித்யா, மாடியில் என்னுடைய புத்தக அலமாரியை பார்க்கலாம், வருகிறீர்களா என்று கூப்பிடவும் நித்யா உற்சாகமாக அவருடன் சென்றாள். அவருடைய புத்தக அலமாரியில் பெரும்பாலும் பயணக் கட்டுரைகள் நிரம்பிய புத்தகங்களும் மற்றும் சுதந்திர போராட்டம் சம்பந்தமான புத்தகங்களும் அதிகமாக இருந்தன. எல்லாவற்றையும் பார்வையிட்ட நித்யா, இப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி புத்தகங்களை படிப்பவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். நான் இவற்றில் ஒன்றிரண்டைத் தவிர மற்றவைகளை படித்தில்லை என்று சொல்லவே வெட்கமாயிருக்கு என்றாள். விவேக் சிரித்தவாறே, நித்யா, என் அப்பா காலேஜில் படித்த பொழுது ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியர், மில்டன், வேர்ட்ஸ்வொர்த் போன்றவர்களின் இலக்கிய படைப்புகளை நிறைய படித்தாராம். அதேபோல் தமிழில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள், கம்பராமாயணம் போன்ற நூல்களில் பெரும் பகுதிகளை பாடத்திற்காகவும் அதுவல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் படிப்பாராம். அது மட்டுமில்லாமல் எப்பொழுது பேசினாலும் அவற்றிலிருந்து நிறைய மேற்கோள்களைச் சொல்லுவார். இன்று அப்படி படிப்பவர்கள் வெகு வெகு சொற்பம். ஆனால் இன்றைய இளம் தலைமுறையினர் இவற்றை எல்லாம் ஆழ்ந்து படிக்கத் தொடங்கினால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இலக்கிய சமாசாரம் இப்படி இருக்க நாட்டுப்பற்றை பற்றி என்ன சொல்ல? எந்த நடிகரின் மனைவி யார்? எந்த நடிகர் என்ன சாப்பிடுவார்? எந்த நடிகைக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு? பெயர் என்ன? பிறந்த நட்சத்திரம் என்ன? என்பனவற்றை அறிந்து கொள்ளுவதிலே எவ்வளவு நாட்டம். நிறைய பத்திரிகைகள் இத்தகைய அறிவு பசிக்கு தேவையான அளவு தீனி போடுகின்றன. ஒரு புறம் நாகரிக வளர்ச்சி, ஒரு புறம் தொழில்நுட்ப வளர்ச்சி. ஆனால் நம்மை சுற்றி பார்த்தோமானால் அதிர்ச்சியும் குழப்பமும் சொல்ல தெரியாத சோகமும்தான் மிகுந்து காணப்படுவதாக நான் நினைக்கிறேன்.
விவேக்கின் உணர்ச்சிமயமான இந்த பேச்சை கேட்ட நித்யாவிற்கு ஒரு நிமிடம் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. பிறகு, சார், நீங்கள் சொல்லுவது எல்லாம் எனக்கு புரிகிறது. ஆனால் அதை பற்றி விமர்சிக்கும் அளவுக்கு எனக்கு அறிவோ அனுபவமோ இல்லை. ஒன்று மட்டும் சொல்வேன். இன்றைய உலகில் வெளிப்படையான கவர்ச்சி அம்சங்கள் மிகுந்து நிறைந்து உள்ளன. ஆனால் எல்லாரும் எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம் என்றுதான் புரியவில்லை, தெரியவில்லை. ஒருவேளை என்னுடைய இந்த பயணத்தின் முடிவில் நான் அடைந்தது என்ன என்பதை பற்றி உங்களுடன் நிச்சயம் பகிர்ந்து கொள்ளுவேன் என்றாள் நித்யா. டன் டன் என்று சுவரில் மாட்டியிருந்த கடிகாரம் அடித்தது. ஓ, சந்தர் பள்ளியிலிருந்து வரும் நேரம் ஆகிவிட்டது என்றார். நித்யாவும் புறப்படத் தயாரானாள். விவேக் தன்னுடைய அம்மாவை கூப்பிட்டார். நான் வருகிறேன் என்று தன்னிடம் விடை பெற்றுக் கொண்ட நித்யாவை, அப்புறம் எப்பொழுதாவது சந்தர்ப்பம் கிடைத்தால் வா நித்யா என்று வழியனுப்பினாள் அந்த தாய். வண்டியை எடுத்துக்கொண்டு நித்யாவுடன் வெளியே வந்த விவேக், நித்யா, நீங்கள் என் மனைவியைப் பற்றி கேட்டதை நான் மறக்கவில்லை. நீங்கள் இப்பொழுது இங்கிருந்து புறப்படுகிறீர்கள் எனவும் நித்யா, நாளை மத்தியானம் லஞ்சுக்குப் பிறகு புறப்படுகிறேன் என்றாள். சரி, நாளை காலை 8 மணிக்கு தயாராக இருங்கள். என் மனைவியை பார்க்க உங்களை நான் அழைத்துச் செல்லுகிறேன் என்றார். பிறகு நித்யாவிற்கு ஓர் ஆட்டோ ஏற்பாடு செய்து கொடுத்து அவள் புறப்படவும் விவேக் பள்ளிக்கு விரைந்தார். மறுநாள் காலை நித்யா தன்னை தயார் செய்து கொண்டு காலை உணவு உட்கொண்ட சிறிது நேரத்திற்கெல்லாம் விவேக் வந்துவிட்டார். அவரை வரவேற்ற பின் 2 காபி வரவழைத்தாள். காபியை பருகிய விவேக், நித்யா, இன்று எனக்கு வேறு வேலைகள் நிறைய இருப்பதால் அதிக நேரம் நான் உங்களுடன் செலவிட முடியாது. முதலில் நான் சொல்லுவதை கேளுங்கள். பிறகு என் மனைவியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இவற்றை எல்லாம் நான் முடித்துக்கொண்டு திரும்ப வேண்டும் என்று நேரடியாக விஷயத்திற்கு வந்துவிட்டார். அவர் கூறியது இதுதான். விவேக்கிற்கு வேலை கிடைத்து 2 வருடங்களுக்கெல்லாம் அவருக்கும் சியாமளாவிற்கும் திருமணம் நடந்தது. விவேக்கின் அப்பாவும் சியாமளாவின் அப்பாவும் ஏற்கெனவே ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள். அதனால் சியாமளாவை அவர் திருமணத்திற்கு முன்னமே ஓரிரு முறை பார்த்திருக்கிறார். அமைதியான குணமும் அழகும் இனிமையான பேச்சும் கொண்ட படித்த பெண். ஒரு கம்பெனியில் ரிசப்ஷனிஸ்டாக வேலை பார்த்து வந்தாள். ஆனால் திருமணத்திற்குப் பிறகு விவேக்கின் அம்மாவுடைய விருப்பத்திற்கு இணங்க அவள் வேலைக்குப் போகவில்லை. முதல் குழந்தை ஆண் சந்தர். அவனை கவனிக்கவே அவளுக்கு பொழுது சரியாக இருந்தது. சந்தருக்கு 3 வயது முடிந்த நிலையில் சியாமளா மீண்டும் தாயானாள். இம்முறை அவளுக்கு பிறந்தது பெண்.
வனிதா என்று பெயரிட்டுச் செல்லமாக வளர்த்தனர். அவளுக்கு 2 வயதாகும் பொழுது விவேக் குடும்பத்துடன் ஒருமுறை கொடைக்கானல் சென்றிருந்தார். 2 நாட்கள் தங்கினர். இனிமையாக இருந்தது. மூன்றாம் நாள் காலை அவர்கள் தங்கிய ஓட்டலின் மாடியில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். சந்தர் ஆசையாக, அம்மா என்னிடம் பாப்பாவை கொடு என்று கேட்டான். கைப்பிடிச்சுவரின் மேல் குழந்தையை வைத்து பிடித்துக் கொண்டிருந்த சியாமளாவிடமிருந்து குழந்தையை இழுத்த வேகத்தில் குழந்தை மாடியிலிருந்து கீழே விழுந்தது. ஐயோ வனிதா என்று சியாமளா அலறினாள். கண் இமைக்கும் நேரத்தில் முடிந்துவிட்டது. வேறு எதிலோ கவனம் செலுத்திக் கொண்டிருந்த விவேக்கும் திடுக்கிட்டு ஓடி வந்தார். ஒன்றும் பலனில்லை. ஒரு பக்கம் கூட்டம் கூடியது, மறுபக்கம் சியாமளா வின் அலறல். ஒன்றும் புரியாமல் சந்தர் அழத் துவங்கினான். விவேக் திகைத்து விட்டார். அவசரம் அவசரமாக வண்டி ஏற்பாடு செய்து கொண்டு வீடு திரும்பினார். அவருடைய பெற்றோர்களும் அதிர்ந்து விட்டனர். ஆனால் சியாமளா அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. சிலையாக நின்றாள். மிரள மிரள விழித்தாள். யாரானும் ஆகாரம் கொடுத்தால் வாயை திறப்பாள். எந்தவிதச் சலனமும் கிடையாது. தப்பித்தவறி சந்தர் அருகில் வந்துவிட்டால் ஏய் என்று அலறியவாறு அவனை அடிக்கப் போய்விடுவாள். சிரமப்படுவார்கள். ஓரிரு முறை இவ்வாறு நிகழ்ந்த பின்பு குடும்ப வைத்தியரின் ஆலோசனைப்படி அவளை ஒரு மனநோய் இல்லத்தில் சிறப்பு சிகிச்சை அளிக்கும் ஒரு வைத்தியரின் கண்காணிப்பில் விட முடிவு செய்து அவ்வாறே ஏற்பாடு பண்ணினார்கள். வாரத்தில் 2 அல்லது 3 முறை விவேக் போய் பார்த்துவிட்டு வருவார். சிறிது நேரம் அங்கே தங்கிவிட்டு வருவார். இப்பொழுதாவது அவள் பேசினால் எங்கே அவன் என்று கோபமாக கேட்பாள். சியாமளா எப்பொழுது குணம் அடைவாள்? முதலில் குணமடைவாளா என்பதே ஒரு பெரிய கேள்வி. கனத்த உணர்வுகளுடன் நித்யா விவேக்குடன் சென்றாள். திருவனந்தபுரத்திலிருந்து வர்க்கலா போகும் பாதையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது அந்த இடம். டாக்சியில்தான் சென்றனர். அங்கு போய் பார்த்ததும்தான் தெரிந்தது விவேக் பாவம் எவ்வளவு துக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிறார் என்று. சியாமளாவின் முகம் வெளுத்து பீதி அடைந்த மாதிரி தோன்றினாலும் அழகு குறையவில்லை. சோகத்தால் சிலை மாதிரி தோன்றினாள். 2 கைகளையும் குவித்து நமஸ்தே என்றாள். நித்யா முகத்தில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் வெறித்து பார்த்தாள். சியாமளா திடீரென்று, ஆமாம், நீங்கள் சந்தரின் டீச்சரா என கேட்டாள். மின்னல் அடித்தது போலிருந்தது விவேக்கிற்கு. இதுவரை சியாமளா இவ்வாறு பேசியதே இல்லை. ஆமாங்க, நானும் சந்தரும் உங்களுக்கு உடம்பு சீக்கிரமே குணமாக வேண்டும் என்று கோவிலுக்கு போய் பிரார்த்தனை செய்தோம் என்று நித்யா தன் கைப்பையிலிருந்த ஒரு பொட்டலத்திலிருந்து சிறிது குங்குமத்தை சியாமளாவின் நெற்றியில் வைத்துவிட்டு சிறிது பூவையும் அவள் கையில் வைத்தாள். பூவை கையில் வாங்கினாளே ஒழிய சியாமளா மீண்டும் மௌனமானாள். பக்கத்தில் இருந்த வைத்தியரும் இதை பார்த்துக் கொண்டிருந்தார். சரி, நான் வரேங்க என்று கை கூப்பி விடைபெற்றுக் கொண்டு வெளியே வந்தாள். நித்யா விவேக்கும் வைத்தியரும் உடன் வெளியே வந்தனர். வைத்தியர் சொன்னார், மேடம், இன்று அவங்க பிகேவியரில் உண்மையாகவே ஒரு சேஞ்ச் தெரிந்தது. குணமடைய வாய்ப்பு உள்ளதாகவே நினைக்கிறேன். Thanks Nithya, இப்படி நடக்கும் என்று நானும் எதிர்பார்க்கவே இல்லை என்று சொன்ன விவேக்கின் முகத்தில் இலேசாக துளிர்த்த நம்பிக்கையின் ரேகை ஓடியது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார். காலையில் ஓட்டலுக்கு அருகிலிருந்த பிள்ளையார் கோவிலுக்கு போனேன். அங்கு கொடுத்த பிரசாதத்தை பையிலேயே வைத்திருந்தேன். அதைத்தான் உங்கள் மனைவிக்கு கொடுத்தேன். ஒன்று தெரிந்தது. இனிமேல் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் குணமடைய கடவுளை வேண்டிக் கொள்ளுவேன். ஒரு நாள் நிச்சயம் நல்லது நடக்கும் என்றாள் நித்யா. இருவரும் வைத்தியரிடம் விடை பெற்றுக் கொண்டு மீண்டும் திருவனந்தபுரத்திற்கு புறப்பட்டனர். ஓட்டலை அடைந்த பின் விவேக் நித்யாவின் இனிய பயணத்திற்கு வாழ்த்து கூறிவிட்டு விடைபெற்றுக் கொண்டார். மதிய உணவிற்குப் பிறகு கன்னியாகுமரியை நோக்கி விரைந்து கொண்டிருந்த ஒரு சொகுசு பேருந்தில் நித்யா தன்னுடைய பயணத்தை தொடரலானாள்.